சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. ரெண்டு மூணு நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நான். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் ரெண்டு இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பா நிறைய இருக்கும்.
இன்று மகர ராசிக்காரர்களுக்கு மனச்சாந்தியும் தெளிவும் நிறைந்த நாளாக அமையும். திட்டமிட்ட முறையில் செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறலாம். பொறுமை மற்றும் தன்னம்பிக்கை உங்கள் வெற்றிக்கு முக்கியமான வழிகாட்டியாக இருக்கும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழிலில் முக்கிய வாய்ப்புகள் தோன்றும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதனால் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்கள். சக ஊழியர்களுடன் நல்ல உறவுகளை வலுப்படுத்துவது உங்கள் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வணிக ஒப்பந்தங்கள் கையெழுத்திட வாய்ப்பு உருவாகும். தொழில்முறை பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். புதிய தொழில் திட்டங்களை ஆரம்பிக்கவும் மிகச்சிறந்த நாள். நிதி நிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகளால் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீடுகளை ஆராய்வதற்கு இது ஏற்ற நாள். செலவுகளை சீராக கட்டுப்படுத்தி சேமிப்புகளை அதிகரிக்கவும். கடன் பிரச்சினைகள் இருந்தால் அவற்றை குறைக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். பொருளாதார தீர்மானங்களில் நிபுணர்களின் ஆலோசனையை பின்பற்றுவது நல்லது. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் வலுவடையும். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். பெற்றோர்களின் ஆதரவு மற்றும் அறிவுரைகள் உங்களுக்கு நம்பிக்கையையும் மன அமைதியையும் தரும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியைத் தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்படும். உங்கள் உறவுகளை வலுப்படுத்த நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியாக முடியும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை பின்பற்றுவது நல்லது. மன அழுத்தம் ஏற்படுவதை தவிர்க்க தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். போதிய தூக்கத்தை உறுதி செய்தால் உங்கள் சுறுசுறுப்பும் மன உறுதியும் மேம்படும். நீர்ச்சத்தை அதிகமாக எடுத்துக்கொள்வது முக்கியம். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் முற்பகல் ஒன்பது மணி முதல் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை.